அறத்திற்கு ஒரு வழிகாட்டியாக, அந்த அறமும் இந்த துறையில் தான் அறத்தோடு இருக்க வேண்டும் என்று எதுவாக இருந்தாலும், வணிகமாக இருந்தாலும், அறிவியலாக இருந்தாலும், அல்லது அமைச்சியலாக இருந்தாலும், எந்த துறையாக இருந்தாலும் அதுல அறம் சார்ந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற ஒரு தலை சிறந்த அறநூல் திருக்குறள். நாம் சேர்ந்து படிப்பது திருக்குறளை மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நான்கு பேர் சேர்ந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன புதுமையாக இருக்கின்றது, எப்படி தேவை என்று நினைத்து பார்க்கலாம். ஒரு ஒரு உதாரணத்தோடு நான் என் உரையை முடிக்கின்றேன். அடிக்கடி சொல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க நல்ல மனசு, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க, நல்லதுதான் நடக்கும். நீங்க நல்லவங்க, நல்லதாங்க நடக்கும், உங்க நல்ல மனசுக்கெல்லாம் நல்லது நடக்கும். இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு பொய்யான ஒரு உரை பாருங்க. இப்ப இயேசுநாதர் என்ன கெட்டதா நினைச்சாரு? சிலுவையில அறையிலையா? முகமது நபி யாரு கெட்டதா நினைச்சாரு? கல்லடி தெரியலையா? சாக்ரட்டிஸ் ஏதாவது கெட்டதா நினைச்சாரா? அவர் நல்ல மனசு கிடையாதா? நச்சுக்கோப்பை கொடுக்கலையா? அப்ப நல்லது நினைச்சா நல்லது நினைச்சு காந்தி என்ன கெட்டது நினைச்சாரா? துப்பாக்கி பதம் பார்க்கலையா? அப்ப எது வரலாறுல யாருக்குங்க நல்லது நினைச்சா நல்லது நடந்திருக்கு? இவ்வளவு பச்சை போய் சொல்றீங்களே, நீங்க நல்லவங்க, நல்ல மனசு, நல்லது நடக்கும். வள்ளுவர் சொல்றாரு, கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஆராய்ஞ்சு பாருங்க, அப்படியெல்லாம் நீங்க உறுதியா சொல்லிட முடியாது. உலகம் எப்படி இருக்குன்னா, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். எதுக்கெடுத்தோம் தீமையும் பொல்லாங்கு செயல்களும் போட்டியும் பொறாமையும் வாது சூது நிறைஞ்சவெல்லாம் ரொம்ப மிக நன்றாக வசதியா எந்த விதமான பாதிப்பும் இல்லாம இருக்கான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.